மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு விஜயம் செய்த இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார் கமகே 16 பாடசாலைகளுக்கான கடினப்பந்து விளையாட்டு உபகரணங்களை வழங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் திட்டமிடல் பணிப்பாளர் KS Patapola, அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
මේ ප්‍රදේශවල දක්ෂ දරුවෝ ඉන්නවා.
இந்த பிரதேசத்தில் திறமையான இளைஞர்கள் உள்ளனர். அவர்களுக்கு பொருளாதார வசதியும் சந்தர்ப்பமும் இல்லாமையினால் முன்னேற முடியவில்லை. அதனால் அரசாங்கமாக அதிகளவான முயற்சிகளை முன்னெடுத்துள்ளோம். இந்த பிரதேசத்தில் உள்ள திறமையான பிள்ளைகளை தேடி அந்த பிரதேசத்தில் விளையாடுவதற்கான தடையுள்ள பிரச்சனைகளை தேடி அதற்கான பதிலை வழங்கி அவர்களை மேம்படுத்த எதிர்பார்க்கின்றோம். எதிர்காலத்தில் பல்வேறு திட்டங்களை உள்ளடக்கி இந்த பிரதேசத்தில் உள்ள பிள்ளைகளை தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் கொண்டு செல்ல தேவையான அனைத்து விடயங்களையும் முன்னெடுப்போம்.
ඒක අපේ වගකීමක්. ඉතින් ඒ නිසා.